என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்பட்டால் நீங்கள் பாக்கியவான்கள் என்று நம்முடைய விசுவாசத்தை வளர செய்யும் வார்த்தைகளை கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிறர் வெறுத்தாலும் சேவை தொடரும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் வருடம் ரஷ்யா துருக்கி நாட்டின் மேல் போர் தொடுத்தது. ரஷ்யாவின் வளர்ச்சியை தடுக்க எண்ணிய பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் நாடுகள் துருக்கிக்கு ஆதரவாக போரில் இறங்கின. இப்போர் கிரிமியன் போர் என்று அழைக்கப்பட்டது. இரு தரப்பிலும் ஏராளமான உயிர் சேதங்கள். பிரிட்டன் படை பிரிட்டிஷ் படை வீரர்கள் மிகவும் சோர்வடைந்தனர். அதோடு காலரா மற்றும் மலேரியா நோய்கள் அவர்களை தாக்கின. போர் காயங்களோடு இரட்டத்தனையான வேதனையை அனுபவித்து வந்தனர். உடல் வேதனையும் மனவேதனையும் போர் வீரர்களை உருக்குலைத்தன. பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் இத்தாலி நாட்டை சார்ந்தவர். இளமையிலேயே தொண்டு புரியும் எண்ணம் நிரம்ப பெற்றவர். கிறிஸ்துவுக்குள் அனுதினமும் வளர்ந்ததால் கிறிஸ்துவின் சிந்தை நைட்டிங்கேலிடம் நிறைந்திருந்தது. ஆண்டவருடைய சித்தத்திற்கு தன்னை முழுமையாக ஒப்படைத்து செவிலிய பயிற்சியை மேற்கொண்டார். பின்னர் அத்துறையில் மேற்பார்வையாளராக பணியாற்றி கொண்டிருக்கும் போதுதான் எதிர்பாராத அழைப்பு வந்தது. பிரிட்டிஷ் வீரர்களின் காயங்களை ஆற்றி அவர்களை மீண்டும் சகஜ நிலைக்கு திரும்பச் செய்ய பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அழைக்கப்பட்டார். சிட்னி ஹைபாட் என்ற போர்த்துறை அமைச்சரின் அழைப்பை ஏற்று முப்பத்தி எட்டு செவிலியர்களுடன் துருக்கிக்கு விரைந்தார் நைட்டிங்கேல். போர் வீரர்களின் தலைவர்கள் பலர் பெண்களின் சேவையை வெறுத்தனர். ஆயினும் நைட்டிங்கேல் விடாமுயற்சியுடனும் பொறுமையுடனும் பணிவிடைகளை மேற்கொண்டார். எட்டாயிரம் மேற்கும் மேற்பட்ட வீரர்கள் நோய் நின்று காப்பாற்றப்பட்டனர். கை விளக்கேந்திய காரிகை என்று பட்டம் சூட்டப்பட்ட இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இங்கிலாந்து திரும்பியவுடன் செவிலியர்களுக்கான பயிற்சி நிலையத்தை ஆரம்பித்து அநேக கைவிளக்கேந்திய காரிகைகளை தோற்றுவித்தார். பதிமூன்றாம் தேதி எட்டாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர் உயிர் துறந்தார், விண்ணகம் அடைந்தார். அன்பரே, நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு நம் உதவிதான் என்ன? உலகோர் உன்னை பகைத்தாலும் உன்னை அழைத்த தேவனுக்கு உண்மையாக ஊழியம் செய்திட வேண்டும் என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டும் வார்த்தைகள். ஆண்டவரே, உலகத்தின் போராட்டங்களை வெற்றி கொண்டு உமக்கு சாட்சியாக நான் வாழ்ந்திடுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.